பிரபல காமெடி நடிகர் யோகி பாபுவோட ஒரு நாள் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? தமிழக திரையுலகில் நகைச்சுவை நடிகராக கொடிகட்டி பறக்கிறவர் நடிகர் யோகி பாபு. இவருக்கு இப்போ பட வாய்ப்புகள் குவிஞ்சுக்கிட்டு இருக்குது. இயக்குனர் சங்கர் தயாரிப்பாளர் சங்கத்தில் அறிவித்த புகார் காரணமாக வடிவேலு கொஞ்ச நாள் நடிக்காமல் ஒதுங்கியிருந்தார். விவேக் மறைவு போன்ற காரணங்களால் காமெடி ஏரியாவில் நிறைய வெற்றிடம் உருவாச்சு. இந்த வெற்றிடத்தை யோகி பாபு நிரப்பி மலமலன்னு உயர்ந்துகிட்டு இருந்தார். ரஜினிகாந்த் உள்ளிட்ட அனைத்து முன்னணி நடிகர்களும் நடிச்சிட்டாரு. கதாநாயகனாகவும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. சமீபத்தில் வெளியான அரண்மனை 4 யோகி பாபுவோட காமெடிக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குது. இப்போ அவர் சூர்யாவோட கங்குவா, விஜயோட கோட் உள்ள 7 படங்களை கைவசம் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. பெரிய நடிகர்களே யோகி பாபுவோட கால் ஷீட்டுக்கு இப்போ காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் யோகி பாபு வாங்குற சம்பள விவரம் கசிஞ்சிருக்குது. மற்ற கதாநாயகர்களோட படத்துல காமெடி வேடத்துல நடிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறதாக தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் கதாநாயகனா நடிக்கிற படங்களுக்கு 2 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாராம் பிரபல நடிகர் யோகி பாபு.